மறுபடியும் பல மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருது. இந்த மழை வாய்ப்புகள் எப்பொழுது எந்தெந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இன்னும் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா தான் இருக்கும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் காவேரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து கொள்ளுங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், தென் மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மார்ச் பதினெட்டு தேதிக்கு பிறகு பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பதிவாக தொடங்கிரும். அப்போ வெயில் வந்து முடிவுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பா வெயில் வந்து முடிவுக்கு வராது. ஏன்னா வெயில் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம் ஜூலை முதல் வாரம் வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு இயல்பு நிலையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. பகல் நேரங்கள்ல வழக்கம் போல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது மார்ச் பதினெட்டுக்கு அப்புறம் மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்கள்ல பரவலாக லேசானது முதல் மிதமான மழையானது கிடைக்கும். ஆனா மார்ச் இறுதியில கண்டிப்பா கனமழை உண்டு. தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மார்ச் இறுதியில அந்த கடைசி வாரத்துல நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது உறுதியா நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு எல்லா மாவட்டத்திலுமே இந்த மழை தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. சில மாவட்டங்கள் ஒரு பதினைந்து மாவட்டங்களுக்கு மட்டும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த மாத இறுதியில தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் இது போன்ற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து அறிவிச்சுட்டே இருக்கிறோம். அடுத்தபடியாக வெப்பநிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு இயல்பிலிருந்து இரண்டுலேருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். நமக்கு வந்து அதிகபட்சமாக ஈரோடு, கரூர், சேலம் போன்ற மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகிட்டு இருக்கு. உள் மாவட்டத்தில் அதில் குறிப்பாக அந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் தான் அதிகப்படியான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நம்ம எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் தற்போதைக்கு மழை ஏதும் தீவிரமாக வாய்ப்பில்லை. நமக்கு பகல் நேர வெப்பநிலை மட்டுமே சற்று அதிகமாக காணப்படும். கவனமாக இருந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு உள் மாவட்டங்களிலும் படிப்படியாக மேலும் வெப்பம் அதிகரிக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இன்னும் தீவிரமாக இருக்கும். ஏன்னா பொதுவாக மார்ச் மாதத்திலேயே நமக்கு இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மே மாதங்களில் இன்னும் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.